இப்போ வந்து நாங்கள் wellness centre for yoga and holistic yogic healing அப்படின்னு ஒரு சென்டர் நடத்துகிறோம். அங்கே வந்து யோகா சொல்லிக் கொடுக்குறோம், மெடிடேஷன் சொல்லிக் கொடுக்குறோம், அண்ட் இந்த யோகிக் ஹீலிங் ப்ராக்டிஸ் பண்ணுறோம். அப்புறம் இதோடு சேர்ந்து வர்றவங்களுக்கு நாங்கள் சஜஸ்ட் பண்ணுறோம், நீங்கள் வந்து வருஷக்கணக்காக டயக்னோஸ் பண்ணி தேடி அலையிற இந்த விஷயத்துக்கு காரணம் என்னன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு ஈஸியாக மெடிக்கல் ஆஸ்ட்ராலஜி மூலமாக தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு மெடிக்கல் ஆஸ்ட்ராலஜி நான் ஸ்பெஷலைஸ் பண்ணுறதுனால அதுலேருந்து கன்சல்டேஷன் கொடுக்குறேன் நான். இதுக்கு ஸ்பெசிஃபிக்காக இந்த படிச்சிருக்கணும், இந்த குவாலிஃபிகேஷன் வேணுங்கிறதெல்லாம் எதுவும் கிடையாது. அதான் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி உயிர் இழு மூச்சு இழுத்து விடுறதுக்கு தெரிஞ்சாலே போதும். இதை ஒரு வருட காலம் எங்கள் கூட பயணிக்கணும். எதுக்கு? தனக்குத்தானே பண்ணிக்கிற அளவுக்கு, தனக்குத்தானே முழுக்க செய்துக்கிற அளவுக்கு, ஆரோக்கியமாக இருக்கிற அளவுக்கு செய்துக்க முடியும்.
மருந்தில்லா மருத்துவம் நிகழ்ச்சிக்கு ஹீலிங் நிபுணர் திரு mukundakrsihnan அவர்களை ஸ்ரீ டிவி நேயர்கள் சார்பாக இனிதே வரவேற்கிறேன். வணக்கம் சார்.
வணக்கம் சார்.
சார், நீங்க இந்த துறைக்கு வந்தது, அது அதன் பிறகு உங்களுக்கு இருந்த ஆர்வத்தால் நீங்கள் வந்து தேடி தேடி எல்லாவற்றையும் கற்றுக்கொண்டது, இதுக்கான பிரமாணமே வேதத்துல இருக்கு அப்படிங்கிற தகவலையும் நீங்க சொன்னீங்க சார். இப்போ நீங்க ஐநூறுக்கும் மேற்பட்டவர்களுக்கு நீங்கள் சொல்லி கொடுத்ததாகவும் சொல்றீங்க. அதற்கான தகுதி எதுவும் வேண்டாம், மூச்சு பயிற்சி செய்யக்கூடிய ஆர்வம், அடுத்தவர்களுக்கு உதவ வேண்டும், அடுத்தவர்கள் தன்னால் குணமடைய வேண்டும்ங்கிற எண்ணம் இருந்தாலே போதும் அப்படின்னு சொல்றீங்க. இப்போ இதுக்கு ஏதாவது பள்ளி, பயிற்சி பள்ளி மாதிரி எதுவும் வச்சிருக்கீங்களா சார்?
ஆக்சுவலாக நாங்கள் வந்து பயிற்சி பள்ளி அப்படின்னு இன்னும் அந்த மாதிரியான பண்ணணுங்கிறதுக்காக ஒரு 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 எண்ணத்தில் தான் இருக்கோம், தீர்மானத்தில் இருக்கோம். இப்போ வந்து நாங்கள் wellness centre for yoga and holistic yogic healing அப்படின்னு ஒரு சென்டர் நடத்துகிறோம். அங்கே வந்து யோகா சொல்லிக் கொடுக்குறோம், மெடிடேஷன் சொல்லிக் கொடுக்குறோம், அண்ட் இந்த யோகிக் ஹீலிங் ப்ராக்டிஸ் பண்ணுறோம். அப்புறம் இதோடு சேர்ந்து வர்றவங்களுக்கு நாங்கள் சஜஸ்ட் பண்ணுறோம், நீங்கள் வந்து வருஷக்கணக்காக டயக்னோஸ் பண்ணி தேடி அலையிற இந்த விஷயத்துக்கு காரணம் என்னன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு ஈஸியாக மெடிக்கல் ஆஸ்ட்ராலஜி மூலமாக தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு மெடிக்கல் ஆஸ்ட்ராலஜி நான் ஸ்பெஷலைஸ் பண்ணுறதுனால அதுலேருந்து கன்சல்டேஷன் கொடுக்குறேன் நான். அதுக்கு தகுந்த மாதிரி உணவு முறைகள், உடற்பயிற்சிகள், yoga, yoga therapy, yoga therapy வேறு, யோகிக் ஹீலிங் வேறு. இப்போ சில பேருக்கெல்லாம் வந்து ஒரு ஒரு இளம் பெண், அவங்களுக்கு வந்து எண்டோமெட்ரியோசிஸ் சிஸ்டம் பிரச்சனை கர்ப்பப்பையில், அவங்களுக்கு வந்து டாக்டர்ஸே சஜஸ்ட் பண்ணிட்டாங்க, அவங்களுக்கு இன்னும் கல்யாணம் ஆகலை, அதனால் நீங்கள் வந்து யோகா ப்ராக்டிஸ் பண்ணுங்கன்னு சொல்லிட்டாங்க. ஸோ யோகா உங்களுக்கு பண் சொல்லி அனுப்புனதுனால அவங்களுக்கு மற்றவங்களுக்கு யோகிக் ஹீலிங்கிறது அவ்வளோவா தெரியாது. யோகான்னு தான் தெரியும், எல்லாருக்கும் தெரிஞ்சது யோகான்னு தான் தெரியும்.
எல்லோருக்கும் தெரிந்தது யோகா,
ஆனால் அவங்க வந்தப்புறம் அவங்களுக்கு யோகாவும் செய்ய வச்சு இந்த யோகிக் ஹீலிங்கும் பண்ணி மருந்து மாத்திரைகளே இல்லாமல், ஏன்னா டாக்டர்கிட்ட போயிட்டு அவங்க சொல்லி அனுப்பிட்டாங்க, இது வந்து உனக்கு சர்ஜரி தான் பண்ணி ஆகணும், இருபத்தெட்டு வயசு சர்ஜரி தான் பண்ணி ஆகணும்னு சொல்லி அனுப்பிட்டாங்க. அவங்களுக்கு இந்த ரெண்டு ப்ராக்டிஸ் மாத்திரமே பண்ணி yoga, yogic healing continuously for three months பண்ணோம். She is back to normal. குடும்பமே வந்து உட்காந்து அழுதுட்டு இருந்தாங்க, நல்லா இருக்காங்க, சந்தோஷமா இருக்காங்க. ஸோ அந்த சென்டரில் நாங்கள் இந்த நாலு காரியங்கள் பண்ணிட்டு இருக்கோம். Yogic healing, yoga, meditation and astrology, specialising in medical astrology.
Medical astrology.
Medical astrology இதை எங்ககிட்ட நான் கற்றுக்கணும்னு நினச்சி வர்றவங்களுக்கு இப்போ சின்ன சின்ன பேட்சஸாக நாங்கள் சொல்லி கொடுத்துட்டு இருக்கோம். ஆமாம்,
இந்த சென்டர் எங்க அமைஞ்சிருக்குங்கிறது நேயர்களுக்கு சொல்லிடுங்க சார்.
Trichy யில் எங்கள் சென்டர் வந்து உறையூர் அப்படிங்கிற பகுதியில் Trichy மாநகரத்துக்குள்ளேயே எங்களுடைய சென்டர் இருக்குது. எங்களுடைய தொலைபேசி நம்பர் இருக்குது, எங்களுடைய வெப்சைட் இருக்குது, எங்களுக்குன்னு ஒரு யூடியூப் சின்ன யூடியூப் சேனல் இருக்குது. எங்களுடைய வெல்னஸ் சென்டர் ஃபார் யோகா சம்பந்தமாக கூகுள்லையும் நீங்கள் தேடினீங்க அப்படின்னா எங்களுடைய கூகுள் பேஜ் வரும். அதில் நிறைய ரிவ்யூஸ் இருக்குது. நிறைய பேர் வந்து சந்தோஷப்பட்டு ரிவ்யூஸ் போட்டிருக்காங்க. நிறைய கண்டிஷன்ஸ்க்கு ரிவ்யூஸ் போட்டிருக்காங்க. மாணவர்கள், தற்கொலை எண்ணம் இருந்த மாணவர்கள், அதே போல் மருந்து உடம்புல சரியாக வேலை செய்யாமல் கஷ்டப்பட்ட மாணவர்கள், அதே மாதிரி தூக்கம் சரியில்லாமல் கஷ்டப்பட்டவங்க, அப்புறம் சைக்காட்ரி இஷ்யூஸ், மனநலம் பாதிக்கப்பட்டவங்க, இது மாதிரி நிறைய இருக்குது, ரிவ்யூஸ் இருக்குது.
இப்போ யாராவது வந்து தங்களிடம் சேர்ந்து அதை படிக்கணும் அப்படின்னா அதுக்கான கால அளவு என்ன, என்ன duration period sir? Three months course, six months course அந்த மாதிரி இருக்கா?
கண்டிப்பாக கண்டிப்பாக கற்றுக்கலாம்.
சான்றிதழ் எதுவும் நீங்கள் அந்த மாதிரி கொடுக்க முடியுமா சார்? அது எந்த மாதிரியான?
ஆமாம், நாங்கள் சான்றிதழ் கொடுக்குறோம். கிட்டத்தட்ட ஒரு ஒரு அதாவது ஒரு ஒரு வருஷ காலம் ஆகும் மினிமம். அவங்க நம்மக்கிட்ட வந்து இதை கற்றுக்கணும், தரோவாக ப்ராக்டிஸ் பண்ணணும் அப்படின்னா ஒரு வருஷ காலம் ஆகும். ஏன்னா அதில் எல்லாமே சம்மந்தப்படுது. உடல் கூறு சாஸ்திரம், இந்த உடலில் என்னென்ன பாகங்கள் எங்கெங்கே இருக்குது அப்படின்னு கற்றுக்கணும். நம்ம வந்து இந்த உடல் மாத்திரம் இல்லை, உடலையும் தாண்டி நமக்குள்ள சில விஷயங்கள் இருக்குது அப்படிங்கிறத கற்றுக்கணும். உடல் இது நாம் இருக்கிறதுக்கான ஒரு கருவி, இது ஒரு நம்ம குடியிருக்கிற வீடு, இதுக்குள்ளே என்னுடைய மனசுங்கிறது இருக்குது. அப்புறம் இந்த உடம்புக்குள்ள வயிற்றுல ஒரு சூடு இருக்குது, அதுக்கு பேர் பசி. தலையில் ஒரு சூடு இருக்குது, அதுக்கு வேற. உட்கார்ற இடத்துல ஒரு சூடு இருக்குது, மூளைச்சூடு, அதுவும் சூடு தான். பாடியில் டெம்பரேச்சர் இருக்குது, அதுவும் சூடு தான். ஸோ எந்தெந்த இடத்துல எந்தெந்த மாதிரி சூடுகள் உடம்புல வேலை செய்யுது, ஹீட் அதாவது ஃபயர். ஸோ இதெல்லாம் எனர்ஜிஸ்ன்னு சொல்கிறது. சுருக்கமாக இதை சம்ஸ்கிருதத்தில் பிராணன்னு சொல்கிறோம். ஸோ இந்த விஷயங்கள்லாம் கற்றுக்கணும். அப்புறம் இன்டெலெக்ட் எப்படி வேலை செய்யுதுன்றதை கற்றுக்கணும். சுருக்கமாக சொல்கிறாங்க தான், நம்ம ஒரு கடையில் போய் ஒரு பொருள் வாங்குகிறோம், அந்த பொருளுக்கு ஒரு யூசர் மேனுவல் கொடுப்பாங்க. இப்படி பண்ணுங்க, இப்படி பண்ணாதீங்கன்னு சொல்லுவாங்க. இது இப்படி பயன்படுத்துங்க, இப்ப பயன்படுத்தாதீங்கன்னு சொல்லுவாங்க.
அதை போல் உடல் வாழ்க்கை எப்படி வாழணும் அப்படிங்கிறதுக்கான யூசர் மேனுவல் இருக்கு, வேதத்தில் இருக்கு, உபனிஷத்துல இருக்கு. நாங்கள் அதை தான் ஆரம்பிக்கிறோம். ஸோ தலையிலேருந்து கால் வரையும் என்னென்ன பாகங்கள் எங்கெங்கே இருக்குங்கிற ஞானத்தோடு சேர்ந்து கண்ணுக்கு தெரியாத, கண்டுபிடிக்க முடியாத, இயந்திரத்தால் கண்டுபிடிக்க விஷய முடியாத விஷயங்கள் உடம்புல எங்கெங்க இருக்கு அப்படிங்கிறதையும் எக்ஸ்பிளைன் பண்ணி, ப்ளஸ் இந்த எனர்ஜிஸை எப்படி ரிசீவ் பண்ணுறது அப்படிங்கிறதையும் எக்ஸ்பிளைன் பண்ணி, எனர்ஜிஸை ரிசீவ் பண்ணுறதுக்கான தகுதியும் ஏற்படுத்தி அவங்கள வந்து இந்த சுப்ரீம் எனர்ஜியோட பெர்மனண்ட்டாக கனெக்ட் பண்ணி அதை இனிஷியேஷன், தீக்ஷான்னு ஏற்கனவே சொன்ன மாதிரி அதை பண்ணி கொடுக்குறோம். அதை போக எங்ககிட்ட வர்றவங்கள்ட்டையே எங்ககிட்ட வர்றவங்களுக்கு கற்றுக்கிறவங்களையும் எங்கள் கண்ணு முன்னாடியே நேரடியாக அவங்களுக்கு நாங்கள் ஹீலிங் பண்ண சொல்கிறோம். ஸோ இவங்களுக்கு ஒரு கான்ஃபிடென்ஸ் கிடைக்கும். ஆமாம், நம்ம கையில இருந்து ஒரு பவர் போகுது, கண்ணுக்கு தெரியாத ஒரு சக்தி டிரான்ஸ்மிட் ஆகுது. படுத்திருக்கிறவங்களுக்கு இதை பற்றி உண்மையாக தியரி தெரியாது. அவங்க தலைவலியோட வர்றாங்க, வயிற்று வலியோட வர்றாங்க. இவங்க கையை வச்ச உடனே வலி குணமாகி தூங்குறாங்க. பத்து நிமிஷத்துக்குள்ள ஒரு ஆள் தூங்கி எழுந்திருக்க முடியுமா? ஆறு மணி நேரம் தூங்குன மாதிரி நல்ல ரிலாக்ஸ்டாக தூங்கி ஃப்ரெஷ்ஷாக எழுந்திருக்கிறாங்க. இது சாத்தியம். So possible. We are conducting classes. அதுக்கு வந்து ஒரு ஒரு ஃபஸ்ட்டு ஸ்டேஜ் அப்படிங்கிறது இதில் ரெண்டு மூணு ஸ்டேஜ் இருக்கு.
தகுதி என்ன பாக்குறீங்க சார்? அதுக்கு ஏற்கனவே தகுதி சொல்லிட்டீங்க, படிப்பு ஒரு பெரிய தகுதி, ஆர்வம் இருக்கணும்.
ஆ இல்லை, தகுதின்னு ஒன்றும் விசேஷமாக ஆர்வம் இருக்கணும், கற்றுக்க முடியணும். அது வந்து கொஞ்சம் தன்னை வந்து ஒரு சுப்ரீம் பவரோட கனெக்ட் பண்ணிக்கணுங்கிற ஒரு ப்ரிப்பரேஷன் இருக்கணும், அக்செப்டன்ஸ் இருக்கணும். வேற ஒன்றுமே இல்லை. கண்ணால் பார்க்கறது மாத்திரம்தான் உண்மை அப்படின்னு நம்பிக்கிட்டு இருந்தது போய் நிறைய விஷயங்கள் தெரிய ஆரம்பிக்கும் போது வாழ்க்கையே மாறும். இதுக்கு ஸ்பெசிஃபிக்காக இந்த படிச்சிருக்கணும், இந்த குவாலிஃபிகேஷன் வேணுங்கிறதெல்லாம் எதுவும் கிடையாது. அதான் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி உயிர் மூச்சு இழுத்து விடுறதுக்கு தெரிஞ்சாலே போதும். இதை ஒரு வருட காலம் எங்கள் கூட பயணிக்கணும். எதுக்கு? தனக்குத்தானே பண்ணிக்கிற அளவுக்கு, தனக்குத்தானே முழுக்க செய்துக்கிற அளவுக்கு, ஆரோக்கியமாக இருக்கிற அளவுக்கு செய்துக்க முடியும். அதுக்கு அடுத்தது மற்றவங்களுக்கு பண்ணுறது. தான் செய்துட்டாச்சு, இப்போ மற்றவங்களுக்கும் நான் வந்து இது மாதிரி ட்ரீட்மெண்ட் பண்ணணும். ஒரு ஆஸ்மா இஷ்யூ, ஒரு அல்சர் இஷ்யூ, அல்லது எனி ஹெல்த் இஷ்யூ, மற்றவங்களுக்கு ஒரு மனநலம் சரியில்லை, துக்கத்தில் வர்றாங்க, டிப்ரெஷனில் இருக்காங்க, ஆங்ஸைட்டியில் இருக்காங்க, சூசைடல் தாட் இருக்குது, இதெல்லாம் ரொம்பவுமே நுட்பமானது, மனம் சம்மந்தப்பட்டது. அப்படிப்பட்ட பிரச்சனைகளுக்கு நான் செய்யணும்னு விருப்பப்படுறேன் அப்படின்னா அதுக்கு இன்னொரு வருஷம் ஆகும், ரெண்டு வருஷம் ஆகும். இதெல்லாமே கூட இருந்தவங்க ஃபுல் ப்ரூஃபாக பண்ணணும், கரெக்டாக செய்யணும். அதில் ஃப்ளூக்கில் இருக்கக்கூடாது. மற்றவங்க மனசில் என்ன உள்ள ஓடுதுன்னு நம்மால் பார்க்க முடியணும். அந்த மாதிரி சம்பவங்கள்லாம் இருக்குது.
நேயர்களே, மீண்டும் ஒரு மருந்தில்லா மருத்துவ நிகழ்ச்சியில் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி.